சென்னையில் இருந்து சொந்த வாகனங்களில் வெளியூர் செல்வோர்கள் நகரத்திற்குள் வராமல் புறவழிச்சாலைகளை பயன்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை ஒட்டி சென்னையில் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் இன்று முதல் பேருந்து, ரயில், கார்கள் மூலம் சொந்த ஊர்களுக்கு செல்ல தொடங்கியுள்ளனர். வெளியூர் செல்வோர்கள் வழக்கமாக பயன்படுத்தும் தாம்பரம், பெருங்களத்தூர் வழியாக GST சாலையில் செல்வதை தவிர்த்து திருப்போரூர், செங்கல்பட்டு அல்லது வண்டலூர் வெளிச்சுற்று சாலை வழியாக செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பெருங்களத்தூர் அருகே ரயில்வே பால வேலைகள் நடைபெற்று வருவதால் சமீப காலமாக போக்குவரத்து நெரிசல் காணப்படுவதால் மதுரவாயல் புறவழிச்சாலை மூலம் வெளியேறுவதையும் தவிர்க்கலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பெரியார் குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானின் கருத்தை திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் விமர்சித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். தந்தை பெரியாரின் கொள்கைகளே இன்றும் தமிழகத்தை வழிநடத்துகின்றன. அதனால்தான் இதனை பெரியார் மண் என்று சொல்கிறோம். சில மண்ணாந்தைகளுக்கு இது புரிவதில்லை. பெரியார் என்ன சொன்னார், எப்போது சொன்னார் என்பது பற்றி தெரியாமலும், பெரியார் சொல்லாதவற்றையும் கூட அவர் சொன்னதாக அபாண்டமாக அவதூறு பரப்பியும் யாருக்கோ ஏஜென்ட்டாக இங்கு அரசியல் நடத்தி கொண்டிருக்கும் தற்குறிகள் பெரியார் என்ற ஆலமரத்தின் மீது உரசி பார்க்கின்றன. இதற்கும் தொலைநோக்கு சிந்தனையாளரான பெரியாரே நமக்கு வழிகாட்டுகிறார். மானமுள்ள 1000 பேருடன் போராடலாம், மானமற்ற ஒருவனுடன் போராடுவது கஷ்டமான காரியம் என்று 1936ஆம் ஆண்டிலேயே குடியரசு ஏட்டில் பெரியார் எழுதியிருக்கிறார். அவர் சொல்லியுள்ளபடி மானமற்ற கூட்டத்துடன் நாம் மல்லுக்கட்ட வேண்டியது இல்லை. மானமும் அறிவும் உள்ளவர்கள் பெரியாரை இழிவு செய்ய மாட்டார்கள். பெரியார் தான் வாழும் காலத்திலேயே பல எதிர்ப்புகளை நேரடியாக எதிர்கொண்டு லட்சிய போராட்டத்தில் வெற்றி கண்டவர். தன் மீதான அவதூறுகளை தன் கொள்கை தடியால் அடித்து நொறுக்கி சமுதாயத்திற்கு விடியலை தந்தவர். அறிவிலிகளின் அவதூறுகளால் அவர் புகழை ஒருபோதும் மறைக்க முடியாது. தந்தை பெரியார் புகழை நாம் என்றென்றும் போற்றுவோம். அவர் மீது அவதூறு பரப்பி விளம்பரம் தேட நினைக்கும் இழிவான மலிவான அரசியல் பேர்வழிகளை புறக்கணிப்போம். எதையாவது செய்து தமிழகத்தின் அமைதியை குலைக்கலாமா என நினைப்பார்களேயானால் சட்டம் தன் கடமையை நிச்சயம் செய்யும் என்றும் துரைமுருகன் குறிப்பிட்டுள்ளார். அரசு நிதி உதவி, மின்கட்டணம் உயர்வு உள்ளிட்ட காரணங்களால் 2023-24ஆம் ஆண்டில் மின் வாரியத்தின் வருவாய் 98,863 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. இதனால் ஆண்டுக்கு 10,000 கோடி ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டு வந்த நிலையில் கடந்த ஆண்டில் இழப்பு 4,435 கோடி ரூபாயாக குறைந்துள்ளது. மின் வாரியம் 1.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் கடனில் உள்ளதால் கடும் நிதி நெருக்கடியில் சிக்கியது. இதையடுத்து 8 ஆண்டுகளுக்கு பின்பு கடந்த 2022ஆம் ஆண்டில் 30%, 2023இல் 2.18%, 2024இல் 4.83% மின் கட்டணத்தை மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் உயர்த்தியது. மின்வாரிய இழப்பை ஏற்கும் வகையில் 2023-24இல் 17,117 கோடி ரூபாயை தமிழக அரசு வழங்கியுள்ளது. இதனால் அந்த ஆண்டில் மின்வாரிய வருவாய் 98,863 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. அதில் அதிக அளவாக மின்கட்டணம் வாயிலாக 63,687 கோடி ரூபாயும் அரசு மானியமாக 14,976 கோடி ரூபாயும் கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. மதுபான ஆலை உரிமையாளர்கள் மற்றும் ஊழியர்களின் எதிர்ப்பை மீறி ஆலை முதல் கடை வரை மது வகை விற்பனையை எங்கிருந்தபடியும் கணினியில் கண்காணிக்கும் திட்டத்தை காஞ்சிபுரம், ராமநாதபுரம் உட்பட 12 மாவட்ட மதுக்கடைகளில் டாஸ்மாக் நிறுவனம் செயல்படுத்தியுள்ளது. பொதுமக்கள் டயர், டியூப் போன்றவற்றை எரிக்காமல் போகி பண்டிகையை கொண்டாட வேண்டும் என்று தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் டியா மாவட்டத்தைச் சேர்ந்த பாஜக மகளிரணி துணைத் தலைவி நீத்து விஸ்வகர்மா ரத்தன்கர் மாதா கோவிலுக்கு சென்றுள்ளார். அவர் கோவிலுக்கு செல்லும் போது மர்ம நபர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் நீத்து காலில் காயம் ஏற்பட்டுள்ளது. பாஜக மகளிரணி துணைத் தலைவி மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லி சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சிக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள சிவசேனா உத்தவ் பிரிவு டெல்லி சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சிக்கு உத்தவ் பிரிவு சிவசேனா ஆதரவு அளித்துள்ளது. திபெத்தில் நேற்று ஒரே இரவில் 6 முறை நிலநடுக்கம் ஏற்பட்டதால் மக்கள் கடும் அவதியடைந்தனர். அதிகபட்சமாக ரிக்டர் அளவில் 4.4 பதிவாகியுள்ளது. உக்ரைனில் ரஷ்யாவின் போருக்கு உதவி செய்ய தனது நாட்டு ராணுவ வீரர்கள் 1 லட்சம் பேரை அனுப்ப வடகொரியா திட்டமிட்டுள்ளது. இதற்கு பதில் உதவியாக அதிநவீன ஏவுகணை தொழில்நுட்பத்தை ரஷ்யா வழங்க முன்வந்துள்ளது. தமிழக முதல்வர் தன் அகங்காரத்தை விட்டொழித்து மூவர் கொலை வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று கொடுவாயில் திமுக அரசை கண்டித்து நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜக மாநில தலைவர் annamalai பேசியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சேமலை கவுண்டன்பாளையத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தெய்வ சிகாமணி, அலமேலு, செந்தில்குமார் ஆகியோர் கடந்த நவம்பர் மாதம் கொடூரமாக கொலை செய்யப்பட்டனர். இது தொடர்பாக 14 தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வழக்கில் 1.5 மாதமாகியும் இதுவரை எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் ஆரம்பகட்ட நிலையிலேயே இருந்து வருகிறது. இதையடுத்து திருப்பூர் வடக்கு மாவட்ட பாஜக சார்பில் 3 பேர் படுகொலையில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்காமல் இருக்கும் திமுக அரசை கண்டித்து கொடுவாயில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.